வணக்கம் மக்களே, ஆட்டுக்கால் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ம கால் வந்து நைட்டே வாங்கி க்ளீன் பண்ணி குக்கரில் போட்டு வேக வச்சிடுறேன். மறுநாள் காலையில் உங்களுக்கு நான் மசாலாலாம் வீடியோவில் காட்டுறேன். இதெல்லாம் க்ளீன் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது குக்கரில் போட்டுடலாம். கால் வந்து நான் வந்து சுடு தண்ணி வெத வெதப்பாக ஊற்றி நல்லா கத்தி வச்சு இது மேலே இருக்க அந்த கருப்பு கருப்பாக இருக்கிறத நான் தீத்தி எடுத்துட்டேன். இது குக்கரில் போட்டுடலாம். இதில் குழம்பு மிளகாத்தூள் போடலாம், மஞ்சத்தூள் போட்டுடலாம், உப்பு போட்டுடலாம், தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. நம்ம குக்கர் மூடி போட்டு ஒரு நாலு விசில் விட்டுடலாம். மட்டன் கால் நம்ம நைட்டே வேக வச்சு எடுத்து வச்சுட்டோம். இப்போ அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். ஆட்டுக்கால் பாயா செய்கிறதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, கல்லுப்பு, கசகசா, மிளகுத்தூள், தேங்காய், கொத்தமல்லி கருவேப்பிலை, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, முந்திரி, பட்டை லவங்கம். ஸ்டவ் ஆன் பண்ணி வானல் வச்சாச்சு. வானல் சூடாயிடுச்சு. நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக வெங்காயம் தக்காளி வதக்கி அரைச்சிக்கலாம். வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்குள்ளே நம்ம இந்த முன் தேங்காய் அரைக்க இந்த முந்திரி கசகசா சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். வெங்காயம் வதக்கிட்டு தக்காளி போட்டு வதக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது நம்ம ஆற வச்சு இது மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். திரும்ப எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயிட்டோம். தாளிக்கிறதுக்கு பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு, கல்பாசி. எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம இது போட்டுடலாம். பட்டை லவங்கம் வதங்கிடுச்சு. வெங்காயம் போட்டுடலாம்.
வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடலாம். பச்சை மிளகாய் போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டுடலாம். வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுடலாம். நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்காக உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே நம்ம காலையில் உப்பு போட்டிருக்கோம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே ஆட்டுக்காலில் மஞ்சத்தூள் போட்டு தான் வேக வச்சுருக்கோம். மிளகுத்தூள் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம். இப்போ இதை அந்த மசாலாவில் கொட்டிடலாம். இந்த போட்டுடலாம். வெங்காயம் தக்காளி நல்லா இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மசாலா ஒரு கொதி வந்ததும் நம்ம குக்கரில் மாற்றிக்கலாம். மிளகுத்தூள் கொஞ்சம் கூடுதலாகவே போடணும். மிளகுத்தூள் தான் இதுக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். மசாலா நல்லா கொதி வந்துடுச்சு. இது நம்ம குக்கரில் மாற்றிக்கலாம். குக்கரில் மாற்றிடலாம். குக்கரில் இந்த மசாலாவை போட்டாச்சு. இது நல்லா இது கிளறி விட்டுக்கலாம். இது நைட்டு ஒரு நாலு விசில் விட்டோம். இப்போ ஒரு நாலு விசில் விட்டு இதை ஆஃப் இறக்கிட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். தேங்காய் முந்திரி கசகசா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் அரைச்சி ஊற்றிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா ஒரு கொதி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். ஆட்டுக்கால் பாயா ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.